பத்திரிகையில தான் பார்த்தேன், டிவியில் பார்த்தேன். பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். முதல்ல அனைவருக்கும் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்கள், காதலர் தின வாழ்த்துக்கள். இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பாக இன்றைக்கு அமைச்சர் சேகர் பாபுவோட ஏற்பாட்டில் 30 இளைஞர்களுக்கு திருமண விழாவை நடத்தி வைத்திருக்கின்றோம். முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் பேரில் அந்த 30 இளைஞர்களுக்கு தேவையான, உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும், எத்தனை பொருட்கள்னா 30 பொருட்கள் இந்த திங்ஸ் கொடுக்குறீங்கல்ல, எவ்வளோ பொருட்கள்?
மொத்தம் 1 லட்சம் ரூபாய் செலவு.
ஒரு ஒரு இணையருக்கும் ஒரு ஒரு அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான, அவங்க வீடுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை இந்த அரசு வழங்கி அவங்களுடைய திருமணத்தை இன்னைக்கு அமைச்சர் பெருமக்கள், மேயர் எல்லாம் நடத்தி வச்சிருக்கிறோம். அவங்களுக்கு என்னுடைய திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க இல்வாழ்க்கையில் நலத்தோடு சுகமாக மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதே சமயம் அதிமுகவோட வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கிறதாவும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இது நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ தான் முடிஞ்சுச்சு, ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆச்சு. இது ஏற்கனவே மிகப்பெரிய வெற்றி தமிழ்நாட்டு மக்கள், நம்முடைய தலைவர் தலைமை, DMK தலைமையிலான எங்களுடைய முதலமைச்சர் தலைமையிலான அந்த கூட்டணிக்கு ஏற்கனவே மக்கள் அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. அந்த பார்க்கும்போது இன்னும் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இன்னும் அதிகமான வேகத்தை கொடுக்குது, இன்னும் அதிக மக்கள் பணியாற்றணும் அப்படின்ற அந்த நம்பிக்கை கொடுக்குது.
விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு
இல்லை, அது அவங்க கட்சி பிரச்சனை, அதை நான் கருத்து கூற விரும்பல.
விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு.